இது ஆவடி பேருந்து நிலையம். 650 S52. இது திருவேற்காடு போகிற வண்டி. இது மினி பஸ் போல் தெரியுது. மினி பஸ் தான். இங்கேருந்து பல பேருந்துகள் பல இடங்களுக்கு இயக்கப்படுகிறது. இங்கிருந்து கோயில் பதாகை வழியாக கத்தூர், ரெட் ஹில்ஸ் பல இடங்களுக்கு இங்கிருந்து செல்கிறது. இது 202 முடிச்சூர், திருமுடிவாக்கம், செம்பரம்பாக்கம் இந்த வழியாக போகுது. முடிச்சூர் வழியாக நெமிலிச்சேரி, பட்டாபிராம்லேருந்து வருது இந்த வண்டி. 286, 202 தாம்பரம் போகிற வண்டி இது. நல்ல பெரிய பேருந்து, பெரிய பேருந்து எல்லாம் மண் வண்டியாக தான், சாலையெல்லாம் மண் சாலையாக தான் இருக்குது. இன்னும் சரி பண்ணலை. இது 61E கீழ்கட்டளையா? இல்லை இல்லை, கீழக்கொடுநாடு, ஏதோ ஆமாம், கீழே கொடுநாடு இன்னும் போட்டிருக்கு இந்த இடம். இது 62 ரெட் ஹில்ஸ் போகிறதா? இது பொன்னேரி போகிற வண்டி. இது பூந்தமல்லி டு பொன்னேரி. இது எங்கே ரெட் ஹில்ஸ் போகிற வண்டி. ரெட் ஹில்ஸ்னால் மூலக்கடையில் போய் இறங்கிக்கலாம். ரெட் ஹில்ஸ் போகிற வண்டி இது. நிறையா வண்டிங்க இருக்குங்க. சும்மா வந்ததுக்கு தான் இது பண்ணுறேன். பூந்தமல்லி போகிற வண்டி இது. ஆவடி ஒரே கூட்டமாக தான் இருக்குது. மக்கள் எங்கே மக்கள் வந்து வந்து போகிறாங்க. ஒரே இதுவாக தான் இருக்குது. வந்ததுக்கு தான் நான் பதிவு பண்ணுறேன். என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக இதை நான் பதிவு செய்கிறேன். அப்படியே வந்து எல்லா பஸ்ஸும் இங்கே தான் போகுது. ஏதோ கட்டடம்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. இது வணிக வளாகமாக என்னன்னு தெரியல, ப்ரைவேட்டாக அல்லது சார்ந்ததான்னு தெரியல. இது 62 பூந்தமல்லி போகிற வண்டி. இந்த வண்டியில் வந்திருக்கேன் நான் ஆவடி வழியாக வடபழனி, புதூர் அப்படியே. ஸோ வந்ததுக்கு தான் இதை நான் பதிவு பண்ணுறேன். இல்லைன்னா இதை பதிவு பண்ணுறதுக்கு நமக்கு வேலையே இல்லை. எங்கே வந்தாலும் ஏதாவது பேருந்து நிலையம் இருக்குதுன்னா அங்கே வர்றது, என்னென்ன பஸ்ஸு போகுது. ஓ 71B கட்டு. இது வேப்பம்பட்டு ஈஸ்வரன் எம்ஜிஆர் அப்படின்னு போட்டிருக்கு. இங்கேருந்து கிளம்பி போகுது போல இருக்குது.
இங்கேருந்து பல இடத்துக்கு போகலாம், அவ்வளோதான். முக்கியமாக வந்து சென்னை. இது 61D சிஎம்பிடின்னு போட்டிருக்கு, கோயம்பேடு வண்டி இது. ஆனால் பஸ் வசதி நிறைய இடத்துக்கு இருக்குது. மாறி மாறி போகிறவங்க போய்கிட்டே இருக்கலாம். ஆவடி பேருந்து நிலையம் சுமார் ஒரு 10க்கு மேற்பட்ட சர்வீஸ் இருக்குது வெவ்வேறு இடங்களுக்கு. இந்த திருவள்ளூர் போகணுன்னா இந்த மெயின் ரோடு வழியாக தான் போகணும். இது ஒரு முக்கியமான சாலை. இது ஆவடி, அது ஆவடி பேருந்து நிலையம். அப்படியே போக வேண்டியதுதான். அந்த அண்ணா சிலை இருக்கும். அண்ணா சிலை தாண்டினோடனே நமக்கு இந்த ரயில் நிலையம் வந்துடும். அப்படியே போக வேண்டியதுதான். ஸோ நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். வெவ்வேறு இடத்துக்கு போகும்பொழுது நமக்கு பல அனுபவம் கிடைக்கும். வீட்டிலே உட்காந்தா என்ன அனுபவம் கிடைக்கும்? பல இடத்துக்கு போகும்பொழுது நமக்கு பலவிதமான அனுபவம் கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டால் தான் முடியும். பஸ்ஸில் கூட பல இடத்த கேட்டு கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இல்லைன்னா எனக்கு தெரியாது, எப்படி தெரிய வரும்? அதனால தான் பட்டாபிராம்லேருந்து இந்த வழியாக போயிருக்கேன் நான். ஆனால் ஆவடியிலேருந்து காரில் போயிருக்கேன். ஆவடியிலேருந்து கார் வழியாக போயிருக்கேன். ஸோ வந்ததுக்கு தான் இது பதிவு. அதனால் அந்த வீடியோவை நான் இத்துடன் முடித்துக்கொள்கிறேன்.